உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி உடனுக்குடன் நியூஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Oneindia Tamil.
இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராஃபி cricket தொடரில் விளையாண்டு முடித்த கையோடவே 5 ஒருநாள் போட்டி மற்றும் ஒரே ஒரு T20 போட்டியில் விளையாடுறதுக்காக வெஸ்ட் இண்டீஸ் போயிருக்காங்க. முதல் 2 போட்டிகள் டிரினிடாட்ல நடந்தது. முதல் மற்றும் நான்காவது போட்டி ஆன்டிகுவாவில் இருக்கக்கூடிய சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் மைதானத்தில் நடந்திருக்கு. மூன்றாவது போட்டி 30ஆம் தேதியும் நான்காவது போட்டி ஜூலை 2ஆம் தேதியும் நடக்குது. 25ஆம் தேதி போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் ஆட்டத்தை முடிச்சுக்கிட்டு இந்திய அணி ஆன்டிகுவா புறப்பட்டுச்சு. இந்திய அணியில இடம் பிடிச்சிருக்கக்கூடிய தோனி மற்றும் Dhawan ஆகிய இருவருமே தங்களுடைய குடும்பத்தையே வெஸ்ட் இண்டீஸ் அழைச்சிட்டு போயிருக்காங்க. தோனி மற்றும் தவானுடைய மனைவி அவங்களுடைய குழந்தைகளோட ரொம்ப மகிழ்ச்சியாகவே பொழுத கழிச்சிட்டு வராங்க. இந்திய அணி ஆன்டிகுவா போனதுமே தோனியோட மகள் Ziva மற்றும் தவானுடைய மகன் Zoravar பாண்ட் ஆகிய இருவருமே ஜாலி ஹார்பர் கடற்கரைக்கு போயிருக்காங்க. அந்த கடற்கரையில 2 பேரும் கடற்கரை மணல்ல விளையாடி மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த புகைப்படத்தை தோனியுடைய வைஃப் Sakshi தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. ஆஸ்திரேலிய cricket வீரர்களோட ஒப்பந்தம் செய்யற விவகாரத்துல cricket சங்கம் ஈடுபட்டு வருது. ஏற்கனவே இந்த ஒப்பந்த முறை மாற்றப்பட்டிருக்கிறதுனால வீரர்களுடைய வருமானம் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில ஆஸ்திரேலிய cricket வீரர்களுடைய சங்கம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ஒப்பந்தம் இன்னும் சுமூகமா முடியாத காரணத்தினால ஆஷஸ் தொடர் புறக்கணிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வார்னர் சொல்லியிருக்காரு. புதிய ஒப்பந்தத்துக்கான டெட்லைன் நாளையோட முடிவடையுது. இதனால cricket வீரர்கள் அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற கவலையில இருக்காங்க. ஆனா இது குறித்து கொஞ்சம் கூட கவலை இல்லாம அமெரிக்கா போயிருக்காரு ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டன் Smith. ஸோ இதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் ஜாலியாக Baseball விளையாண்டுட்டு இருக்காரு ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டன் Smith. இது தொடர்பாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு படத்தையும் வெளியிட்டிருக்காரு. அந்த படத்தோடவே நியூயார்க்கில் Baseball பேட்டிங் ட்ரைனிங் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் subscribe பண்ணுங்க Oneindia Tamil.